அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஜனவரி பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு போகி பண்டிகை வருதுங்க. அதாவது மார்கழி மாதத்தின் இறுதி நாள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இறுதிங்கிறதோட நிறைவு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். போகி பண்டிகை அப்படின்னாவே பழையன கழிதலும் புதுவன புகுதலும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்த போகி அன்னைக்கே நம்ம எல்லா விதமான கஷ்டங்களையும் கவலைகளையும் அதோடு விட்டுட்டு தை ஒன்னாம் தேதி அன்று புதிதாய் பிறந்தது போல உணர வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதற்காக தான் போகி பண்டிகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தங்கள் வீட்டில் உள்ள இந்த பழைய பொருட்களை எல்லாம் வந்து எரிச்சு இதோட போச்சு, தரித்திரம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எரிப்பாங்க. இது வந்து பொல்யூஷனை ஏற்படுத்தும் அப்படின்னாலும் இது பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இது ஒரு முறையாகவே வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இது போல் நம்ம சேனல் வீடியோ பார்க்குற கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களாகட்டும் இல்லை சிட்டியில் இருக்கிறவங்களாகட்டும் நான் சொல்கிறத வந்துட்டு அந்த அன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். இதுவரை உங்களை பிடித்திருந்த தரித்திரங்கள், கடன்கள், கவலைகள்னு இன்னும் என்னென்னவெல்லாம் அப்பா சாமி போதுண்டா என்னை விட்டா போதுன்ட்டெல்லாம் நீங்கள் எதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டீங்களோ அத்தனையும் அன்றுடன் நீங்கி பிறக்கக்கூடிய இந்த தை மகளானவள் உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குவாள் அப்படின்னு வந்து உறுதியாக என்னால் சொல்ல முடியும். சரி, இப்போ நீங்கள் போகி பண்டிகை அன்னைக்கு இது போல் உங்கள் வீட்டில் பழைய பொருட்களை எல்லாம் எரிக்கும் பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கெல்லாம் எங்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, நான் ரெண்டு மெத்தடு சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த எரிக்கக்கூடிய இந்த பழக்கம் இருக்குது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது போல் பழசெல்லாம் எரிக்கிறதுக்கு காலியான இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற இந்த ஒரு அஞ்சு விஷயத்தை வந்து அதில் போட்டு எரிச்சிடுங்க. அது அஞ்சும் வந்து நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. அதுக்காக தான் அதை வந்துட்டு செய்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு அந்த பீந்த நிலையில் இருக்கிற துடப்பம், அதாவது இந்த துடப்பம் சொல்லும் இல்லையா, விளக்குமாறு, அது பார்த்தீங்கன்னா தேய தேய புதுசாக வந்து வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்து வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வாங்கினாங்கன்னா அதையவே வந்து குச்சி குச்சியாக ஆகிற வரைக்கும் பயன்படுத்துவாங்க. அது போலெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா துடைப்பம் அப்படிங்கிறதும் மகாலட்சுமிக்குரிய ஒரு பொருளாகவே கருதப்படுது. நம்ம வீட்டை சுத்தம் செய்து இல்லையா, அதனால அது வந்து தேய தேய புதுசாக வந்து மாற்றிட்டே இருக்கணும். அதுபோல் பெய்ந்த நிலைமையில இருக்கக்கூடிய துடைப்பத்தையோ அல்லது தேய்ந்து போன நிலையில் இருக்கும் துடைப்பத்தையோ நீங்கள் அந்த எரியற நெருப்பில் வந்து போடலாம். இப்போ வந்து நெருப்பில் போட முடியாது அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் அன்னைக்குன்னு பார்த்து துப்புரவு தொழிலாளர்கள் வருவாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் அந்த கேபேஜில் வந்துட்டு நீங்கள் போட்டுடலாம். இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கவர்லையாவது போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த குப்பைகள் எல்லாம் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கே தேக்கி வைப்பாங்களோ அந்த இடத்துல கூட நீங்கள் போட்டுட்டு வந்துடலாம். மொத்தத்தில் அந்த அன்னைக்கு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பொருட்கள் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அதனால போகி பண்டிகை இரவுக்குள்ளே நீங்கள் அந்த பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்துவதுங்கிறது நல்ல பலனை தரும். சரி, இப்போ துடைப்பத்தை சொல்லிட்டேன்னா அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே போலதான் மாப், அதாவது வீடு துடைக்கிறதுக்காக அந்த மாப் பயன்படுத்தும் இல்லையா, அதுவும் அப்படிதான் பழுதடைந்த நிலைமையில இருந்துச்சு அப்படின்னா அதையும் கூட நீங்கள் வந்துட்டு எரிச்சிடலாம். மேலும் அடுத்ததாக சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட்டு, இந்த டோர் மேட் இருக்குது இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா சில பேர் நல்ல குவாலிட்டியை வச்சுருப்பாங்க, சில பேர்த்து வீடுகளில் சாதாரணமாக இருக்கிறது கூட இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற அந்த துணிகள் எல்லாம் விலகி நல்ல கேப் கேப்பாக இருக்கும். அந்த இடைவெளியில கால் தடுக்கி விழுவதற்கும் அதிக வாய்ப்பு வந்து இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பழைய மேட்டையும் வந்துட்டு நீங்க இப்படி நெருப்புல போடுவதோ இல்லை அப்புறப்படுத்துவதோ வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அடுத்து முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிய்ந்த நிலையில இருக்கக்கூடிய பாய், கிழிந்த நிலையில இருக்கக்கூடிய பெட்ஷீட், கிழிந்த நிலையில இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுடைய துணிகள், இதெல்லாம் வந்துட்டு நீங்க இதே போல தீயிலிட்டோ இல்லை அப்புறப்படுத்துறதோ வந்துட்டு செய்யணும். இப்ப துணிகள் வந்து நம்மளுடையதும் நம்மளோட குழந்தைங்களுடையதும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கு, கிளியவெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்கு, துவைச்சு இதை வந்து வேற யாராவது பயன்படுத்த முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, கிளி கிளியாம இருந்துச்சுன்னா மட்டும் இதை வந்து நீங்க நல்லா துவைச்சு சுத்தம் பண்ணி துப்புரவு தொழிலாளர்களுக்கோ இல்லை இது போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் ஆதரவற்றோர்களுக்காக துணி வந்து வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல வண்டி வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கே வந்து கொடுக்கலாம் நீங்க. ஆனா கிழிஞ்சு போய் தூக்கி எறிய நிலைமையில இருக்கிறதையெல்லாம் நீங்க வந்து கொடுக்க கூடாது. ஏன்னா அப்படி கொடுத்தோம்னா நமக்கு வந்து பாவம் தான் சேரும். நல்ல நிலைமையில இருக்கிறத தான் கொடுக்கணும். நல்லதா இருக்கிறதா அவங்களுக்கு கொடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கிழிஞ்சு போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை தீயிட்டோ இல்லை உங்க வீட்டை விட்டோ வந்து அப்புறப்படுத்திடுங்க. பெட்ஷீட்டும் கூட அதே போலதான். இந்த போர்வை தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதுவும் சிவபெருமானுடைய பிரியத்துக்கு ஆளாகணும் அப்படின்னா போர்வை தானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்களால முடிஞ்சா நீங்க நல்ல பணக்காரரா இருந்தீங்க அப்படின்னா இது குளிர்காலமா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு கம்மி விலைக்காவது ஒரு பத்து போர்வையாவது வாங்கி, இல்லைன்னா ஒரு ரெண்டு மூன்று போர்வையாவது வாங்கி இந்த சாலையோரம் படுத்து உறங்குவாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை இந்த போகி பண்டிகை அன்னைக்கு இந்த எங்க வீட்டில் இருக்கிற போர்வையெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு, இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, இப்போ புதுசாக நிறைய வந்திருக்குது, அதில் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த போர்வையை நீங்கள் துவைச்சு அவங்களுக்கு கூட கொடுக்கலாம். நீங்கள் புதுசாக இப்போ ட்ரெண்டில் வந்திருக்கிறத நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இது போலவும் வந்து செய்யலாம். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் எப்படி பார்த்தாலும் சுகர் பேஷண்ட், ப்ரெஷர் பேஷண்ட்டுன்ட்டு ஏதாவது நம்ம மாமியார், மாமனார், அம்மா, அப்பா யாராவது ஒருத்தங்க இருந்துகிட்டே இருப்பாங்க.
நம்மளுக்கே கூட சில சமயம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்ட்டு வந்துட்டு மாத்திரைகள் வாங்கி வச்சுருப்போம். நிறைய ப்ரிஸ்கிரிப்ஷன் ரிப்போர்ட்டு, நிறைய எக்ஸ்ரே இது இதெல்லாம் வந்து வச்சுருப்போம். இதில் தேவையானதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு, அதாவது அடுத்த ரிவ்யூக்கு போகணும், இது தேவைப்படும், ஃப்யூச்சருக்காக கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத மட்டும் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுட்டு, மற்றதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு டெலிவரி ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டையெல்லாம் நம்ம வச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி பழசாக இருக்கிற அந்த மாத்திரை கவர் ஆகட்டும், எக்ஸ்ரே ஷீட் ஆகட்டும், ஸ்கேன் ரிப்போர்ட் ஆகட்டும், இது போல் ரொம்ப வருடமாக நீங்கள் வச்சிட்ருக்கிறத வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு அப்புறப்படுத்துங்க. இல்லைன்னா தீயிலிட்டு கொளுத்துங்க. இது மாதிரியும் வந்து நீங்கள் பண்ணுறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் உங்கள் வீட்டில் ரொம்ப பழுதடைந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி, கண்ணாடிங்கிறது பார்த்திங்கன்னா சில பேர்த்து வீடுகளில் வாங்கி பல வருஷமாக அதை வச்சுருப்பாங்க. நம்மளுடைய முகமே பார்த்திங்கன்னா அதில் கோணல் கோணலாக வந்துட்டு தெரியும். அந்த அளவுக்கு வந்து அந்த ரசமெல்லாம் போய் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கண்ணாடியை நீங்கள் வீட்டில் வச்சிருக்க கூடாது. அதே சமயத்தில் உடைந்த நிலையில் அதில் ஏதாவது கீறல்கள் இருந்துச்சு, விரிசல் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் இந்த நாளில் அப்புறப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் வீட்டில் உடைந்த சுவாமி படங்கள் வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் அதெல்லாம் சென்டிமெண்ட் பார்க்காம ஒன்றா வந்து அதனுடைய ஃப்ரேமை வந்து மாற்றுங்க. இல்லைன்னா வந்துட்டு அந்த மாதிரி உடஞ்சி போனதையோ விரிசல் விழுந்த படத்தையோ வந்து வச்சுருக்காதீங்க. அதையும் வந்து நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. சுவாமி படத்தை நெருப்பிட்டு கொளுத்தக்கூடாது. அதனால வேற எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு வந்துருங்க. தூரமாக எங்கேயா போய் வச்சுட்டு வாங்க. அதே போல் பூஜை அறையில் இந்த உடைந்த விளக்கு, பெல் இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து மாற்றி புதுசாக வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது எடைக்காவது போட்டுருங்க. உடைந்த நிலையில் இருக்கக்கூடிய பூஜை பொருளை நீங்கள் பூஜை அறையில் வச்சிருக்கவும் கூடாது. இதையும் வந்து நீங்கள் இந்த நாளில் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் ரொம்ப ரொம்ப பயன்படுத்தி அடி வாங்கி இருக்கும் சில பாத்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அது இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பொருட்களையும் அந்த அன்னைக்கு நீங்கள் அப்புறப்படுத்திட்டோ இல்லை எடைக்கு போட்டுட்டோ புதுசு வாங்குறது நல்லது. அதையும் கூட நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். இதையெல்லாம் வந்து நம்ம கையில் எப்போ பணம் இருக்குதோ, இல்லை நமக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, எப்போ விடுமுறை கிடைக்குதோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம செய்வோம் தான், இல்லைன்னு சொல்லலை. எல்லாருமே வந்து போகி பண்டிகை அன்னைக்கு வெயிட் பண்ணி தான் வீட்டை க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இல்லை. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் மற்ற நாளில் பண்ணுவதை காட்டிலும் இந்த போகி அன்னைக்கு பண்ணுறது இன்னும் கொஞ்சம் சிறப்பு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அன்னைக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். எப்படியும் பொங்கல் வர்றதுனால எல்லாரும் வந்து வீட்டை சுத்தம் பண்ணுவீங்க, ஒட்டடி அடிப்பீங்க, பழைய பொருட்களை எல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்காக தான் வந்துட்டு இதை சொல்கிறேன். இந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன முறையில் நீங்கள் பண்ணினீங்கன்னா அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். பிறக்கக்கூடிய இந்த தைத்திருநாள் நம்ம எல்லாருக்கும் ஒரு இனிய நாளாக அமையணும். இந்த வருடமே நமக்கு இனிமையானதாக இருக்கணும், நம்ம வாழ்நாள் முழுக்க இனிமையாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் மற்றவர்களுக்கும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாலும் இதை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.